பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. ஒரு காலத்துல பழைய ஏற்பாடு, அதாவது நாம தான் அதை புரிஞ்சு கொள்வதற்காக பழைய ஏற்பாடுன்னு வச்சிருக்கிறோம். ஆனா வேதாகமத்துல பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்ற வார்த்தை எதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா, பழைய உடன்படிக்கை புதிய உடன்படிக்கை, அதற்கு தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று சொல்லுகிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா வேதாகமத்திலேயே பழைய புதிய என்ற வார்த்தை இருக்கிறது. ஒன்று பழைய உடன்படிக்கை, இன்னொன்னு புதிய உடன்படிக்கை. ஒருவேளை புதிய உடன்படிக்கை வரல, இன்னும் புதிய உடன்படிக்கையே நமக்கு இல்லை அப்படின்னா ஒரே உடன்படிக்கை தான் இருக்க போகிறது. அது என்ன உடன்படிக்கை? பழைய உடன்படிக்கை. புதிய உடன்படிக்கை வர்ற வரைக்குமே அது பழைய உடன்படிக்கை கிடையாது. நார்மலா அதை என்னன்னு சொல்லலாம், உடன்படிக்கை தான் சொல்லலாம். ஆனா எப்ப புதுசு வந்துருச்சோ இது என்னவாய் மாறிவிட்டது? பழசாய் மாறிவிட்டது. ஒண்ணு புதுசு வரும் பொழுது ஏற்கனவே இருக்கிறது பழையதாய் மாறி விடுகிறது. இப்ப நீங்கள் நானும் புதிய உடன்படிக்கைக்குள்ள இருக்கிறோம். இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுங்களா? புதிய உடன்படிக்கை இல்லாத பழைய உடன்படிக்கையை நாம் போதிக்க ஆரம்பித்து விட்டோம். புதிய உடன்படிக்கை இல்லாத பழைய ஏற்பாட்டையும் பழைய உடன்படிக்கையும் சபையிலே போதிக்க ஆரம்பித்து விட்டோம். இது ரெண்டும் சேராமல் வெறும் பழைய ஏற்பாட்டை மட்டும் வைத்துக் கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஆபத்து. இன்றைக்கு சபை பிரசங்கங்கள் எல்லாம் செழிப்பின் உபதேசத்தார், ப்ராஸ்பரிட்டி காஸ்பல் என்று சொல்லக்கூடியவர்கள் புதிய உடன்படிக்கையை காற்றிலே பறக்க விட்டு பழைய உடன்படிக்கையை மட்டுமே தங்களுடைய அடிப்படை சத்தியமாய் வைப்பார்கள். மேலோட்டமா இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப அது பைபிள் இல்லையா? சிம்பிளான ஒரு கேள்வி கேட்பார்கள். பிரதர், அந்த வசனத்தை எதற்காக எடுத்தீர்கள்? அது பழைய ஏற்பாட்டில் இந்த இடத்திலே வருகிறது அல்லவா? உடனே அடுத்து அவங்க கேட்கிற கேள்வி என்னது? அது பைபிள் இல்லையா? ஆண்டவரே இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த பொழுது சுகவீனமானவர்கள் அடிக்கடி வந்து அவரிடத்துல சுகத்தை பெற்றுக்கொண்டு போனாங்க. அப்ப வந்து குஷ்டரோகியை ஆண்டவர் சுகப்படுத்துகிறார். அப்படி குஷ்டரோகியை சுகப்படுத்தும் பொழுது அந்த குஷ்டரோகி கிட்ட சுகமானத அப்புறம் நீ என்ன செய்யணும்னு சொல்றார். நீ போய் உன்னை ஆசாரியனுக்கு காண்பிக்கணும். சரி, காண்பிச்சு மோசே தன்னுடைய நியாயப்பிரமாணத்திலே சொல்லி இருக்கிற அந்த பலிகளை நீ செலுத்துன்னு சொல்லி அனுப்புறார். இப்ப அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா புதிய ஏற்பாட்டுல தான் இருக்கு. ஆனா புதிய உடன்படிக்கையில் இல்லை. எதுல இருக்கு? புதிய ஏற்பாடு என்று சொல்லுகிற முதல் 4 புத்தகத்துல இருக்கு. முதல் 4 புத்தகம் புதிய உடன்படிக்கை அல்ல. வேறு வேண்டுமானாலும் புதிய ஏற்பாடு என்று சொல்லலாமே ஒழிய அது என்ன கிடையாது, புதிய உடன்படிக்கை இல்லை. புதிய உடன்படிக்கை என்பது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்தில் ஆரம்பிக்கிறது. அந்த புதிய உடன்படிக்கையின் சாரம்சம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்துல. அதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்ட பலியை செலுத்து என்று சொல்லும் பொழுது ஏன் நாம் செலுத்துவதில்லை? அப்ப அது பைபிள்ல தானே இருக்கு. ஏன் செலுத்துவதில்லை என்று சொன்னால் பழைய உடன்படிக்கைக்கு அப்புறம் ஒரு உடன்படிக்கை வந்து விட்டது. இனி விருத்த சேதனம் இல்லை, பலி இல்லை, இனி காணிக்கை முறைமைகள் இல்லை, தேவாலயம் இல்லை, நோ மோர் டெம்பிள்.
டெம்பிள் வர்ஷிப் என்பதே கிடையாது. அன்றைக்கு பழைய ஏற்பாடுல தேவனுடைய பிரகாரம் என்கிற வார்த்தை அடிக்கடி பயன்படுத்தப்படும், தேவனுடைய சந்நிதி என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படும். ஆனால் புதிய உடன்படிக்கையில தேவ பிரகாரம், தேவ சந்நிதின்னு சொன்னா அது என்னது? தேவாலயம் இல்ல, சபை இல்ல, கட்டடம் இல்ல, நம்மளுடைய இருதயம் தான். தேவன் இருதயத்திலே வாசம் பண்ணக்கூடியவரா இருக்கிறார். அதுதான் தேவ ஆலயம். அது தெரியாம நாம பழைய உடன்படிக்கையின்படியே வாழ்ந்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால எந்த பழைய ஏற்பாட்டு புத்தகத்தை நீங்கள் வாசித்தாலும் புதிய ஏற்பாட்டின் வெளிச்சத்துல, புதிய உடன்படிக்கையின் வெளிப்பாட்டில நீங்கள் அதை பார்க்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அதை இரண்டையும் பிரிச்சுட்டீங்கன்னா அர்த்தம் இல்லாமல் போய்விடும். அதை நீங்கள் பயன்படுத்த முடியாமல் போய்விடும். நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு அதுதான். அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொன்னாரு, ஒரு நல்ல வேத பாரகன் பழைய புதிய இவை இரண்டிலும் இருந்து எடுத்து போதிக்கக்கூடியவனாயிருக்கிறான். பழசுல இருந்தும் எடுத்து போதிக்கிறோம், நாம புதியவைகளிலிருந்து எடுத்து போதிக்கிறோம். ஆனால் இரண்டையும் தனியாக இல்லை. பழைய ஏற்பாடு என்று தனியாய் பிரித்து இன்றைக்கு நம்ம போதிச்சா பிராஸ்பரிட்டி, அப்புறம் இன்னும் பலவிதமான சடங்கு சம்பிரதாயம் என்கிற சத்தியத்துல போய் விழுந்து விட வாய்ப்பு இருக்கிறது. எச்சரிக்கை.